நான் கேட்கும் வரம் தந்து நீ காக்க வேண்டும். நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். நான் கேட்கும்
பூதகணாதி சேவிதம் கபித்தஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். பாலும் தெளிதேனும் பாவும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலமிசை துங்கக் கரிமுகத்து பூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லோன் விநாயகனே வேட்கை தணிவிப்பான் விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினார் கண்ணிற் பசுவின் கனிந்து ஓம் லோகானா விஷயே பவரோகினா நிதயே சர்வ வித்யானா ஸ்ரீ தட்சிணா மூர்த்தயே நமோ நமः. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவது மே சதா. ஓம் ஸ்ரீ மேதாவிலாசினி சரஸ்வத்யை நமோ நமः. எல்லாரும் அஞ்சு தடவை கூட்டிக்கோ.
சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள அவாப்தி சித்தியர்த்தம் அநேக மானவ மாணவிகானாம் சரஸ்வதி அனுகிரகாத் சகலவித புத்தி ஞான அபிவிருத்தி சித்தியர்த்தம் ஹயக்ரீவ பிரசாதாத் ஸ்ரத்தாம் மேதாம் யசஹ பிரக்ஞாம் வித்யாம் புத்திம் ஸ்ரீயம் பலம் ஆயுஷ்யம் தேஜ ஆரோக்கியம் இத்யாதி சகலவித ஞான அபிவிருத்தி சித்தியர்த்தம் தட்சிணாமூர்த்தி பிரசாதேன சர்வமங்களா சித்தியர்த்தம் பரீட்சேஷு சகல புத்தி ஞான வைராக்ய மனன வாசன லேகன அபியாசன சகல வித்யா ஞான அபிவிருத்தி சித்தியர்த்தம் அஸ்மின் தினே சாயிநாத சந்நிதௌ விசேஷ லக்ஷ்மி ஹயக்ரீவ ஹோம பூஜா வைபவ கர்மணி எங்களது குடும்பத்தாரின் பரிபூரண அருளாசியோடும் எங்களது பெற்றோர்களின் பெரும் முயற்சியாலும் அருள் ஆசியிலாலும் நாங்கள் மாணவ செல்வங்களாக விளங்குகின்ற மாணவ மாணவிகளுக்கு எல்லாவிதமான கல்வி ஞானமும் தந்தருள வேண்டி சரஸ்வதி தேவியை நாங்கள் மனதார பிரார்த்தித்து எங்களுக்கு நாங்கள் தொடங்குகின்ற அனைத்து செயல்களிலும் கல்விகளிலும் நல்லவிதமான ஞான வைராக்கியத்தை தந்தருள வேண்டி நல்ல விதமான புத்தி சாதுரியமும் கல்வி ஞானமும் ஞாபக சக்தியும் நல்ல எழுத்தாற்றலும் நல்ல பேச்சாற்றலும் நல்ல ஞாபக சக்தியும் பரீட்சையிலே முதல் மாணவ மாணவிகராக திகழ வேண்டி எங்களது பெற்றோரின் அருளாசியிலாலும் எங்களது வகுப்பு ஆசிரிய பெருமக்களின் முயற்சியினாலும் கல்வி ஞானத்தினாலும் எங்களுக்கு நல்ல விதமான உயர் படிப்பும் ஞாபக சக்தியும் நல் ஒழுக்கமும் நீண்ட ஆயுளும் தேக ஆரோக்கியமும் நல்ல புத்துணர்ச்சியும் தந்தருள வேண்டி சரஸ்வதி தேவியும் ஹயக்ரீவ சுவாமியும் தட்சிணாமூர்த்தியும் எங்களுக்கு நல் அருளை தர வேண்டி நாங்கள் எழுதுகின்ற படிக்கின்ற பரீட்சையிலே நல்ல மதிப்பெண்களும் உயர்ந்த மதிப்பெண்களும் மேற்கொண்டு படிக்கின்ற உயர்ந்த படிப்பும் நல்ல உத்தியோகமும் எங்களுக்கு தந்தருள வேண்டி நாங்கள் செய்கின்ற பிரார்த்திக்கின்ற அனைத்து விதமான நற்காரியங்களும் விநாயகப் பெருமானின் திரு அருளினாலும் சரஸ்வதி தேவியின் அருள் ஆசியிலாலும் ஹயக்ரீவ சுவாமியின் அனுக்கிரகத்தாலும் உலகத்திற்கெல்லாம் குருவாக விளங்குகின்ற சீரடி சாயிநாதரின் அருளாசியும் எங்களது பிரார்த்தனைகளின் நாங்கள் வேண்டுகின்ற அனைத்து செயல்களும் நல்லவிதமாக நடக்க வேண்டி நாங்கள் செய்கின்ற ஹயக்ரீவ ஹோமத்தின் பலனானது எங்களுக்கும் எங்களை சார்ந்த சகோதர சகோதரிகளுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் கிடைக்கப்பெறுமாறு இறைவனை பிரார்த்திக்கின்றோம். ஓம் பிரணோ தேவி சரஸ்வதி வாஜேபிர்வாஜினீவதீः தீனாமவித்ரியவதூः வாக்தேவி ச வித்மஹே விரிஞ்சி பத்னி ச தீமஹி தன்னோ வாணி பிரச்சோதயாத். சீரடிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹி தன்னோ சாயி பிரச்சோதயாத். ஏதத் மகாசரஸ்வதி நமः, தட்சிணாமூர்த்தயே நமः, லக்ஷ்மி ஹயக்ரீவ சுவாமி நமः. ஏதத் கற்பூர நீராஞ்சன தீபம் தர்சயாமி. சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி. ஓம் கிளாம் க்ளௌம் கம் மகாகணபதயே நமோ நம ஸ்வாஹா. மகாகணபதயே இதன்ன மம. மகாகணபதி பிரசாதேன அநேக மாணவ மாணவிகானாம் சகல புத்தி சாதுர்ய பிராப்திரஸ்து. சத்யாசந்து யஜமானஸ்ய காமாः. ஓம் மேதினி தேவி துஷமானான் ஆகாः விஸ்வாதே பத்ராசுவனத்யமானாः त्वया दुष्टा समाना दुरुक्ताः बृहत्त्वमेव बृहते सुवीराः त्वया दुष्टऋषद्भवति देवि त्वया ब्रह्मागतश्रीरुदत्वयाः त्वया दुष्टं चित्रं विद्यते मधुधानो दुधस्तद्रविणो न मेधे मेधां महीन्द्रो ददाति मेधा देवी सरस्वती मेधा मे अश्विना विभावादत्ता पुष्करस्रजा अप्सरा सुतजा मेधा गन्धर्वे उदजन्मनः देवी मेधा सरस्वती सामाः मेधा सुरविर्षदा स्वाहा आमाः मेधा सुरविर्विश्वरूपा हिरण्यवर्णा जगदीजगम्या ऊर्जस्व देवयसा किन्नमाना सा। ॐ वाग्देवी च विद्महे ब्रह्मपत्नी च धीमहि
तन्नो वाणी प्रचोदयात् स्वाहा।
ॐ वाग्देवी च विद्महे ब्रह्मपत्नी च धीमहि
तन्नो वाणी प्रचोदयात् स्वाहा।
ॐ वाग्देवी च विद्महे ब्रह्मपत्नी च धीमहि
तन्नो वाणी प्रचोदयात् स्वाहा।
ॐ श्रीनिवासाय विद्महे सच्चिदानन्दाय धीमहि
साई प्रचोदयात् स्वाहा।
ॐ श्रीनिवासाय विद्महे सच्चिदानन्दाय धीमहि ॐ श्रीनिवासाय विद्महे सच्चिदानन्दाय धीमहि ॐ गुरु विष्णु गुरुदेवो महेश्वर गुरु साक्षात् परब्रह्म तस्मै श्री गुरवे नमः।
प्रचोदयात् स्वाहा। प्रचोदयात् स्वाहा।
गुरवे सर्व लोकानां विषदे भवरोगिणां निधने सर्व ஸ்ரீ தட்சிணா மூர்த்தயே நமோ நமஹ. ஸ்ரத்தாம் மேதாம் யசః பிரக்ஞாம் வித்யாம் புத்திம் ஸ்ரீயம் பலம் ஆயுஷ்யம் தேஜ ஆரோக்கியம் தேஹி மே பரமேஸ்வரி. ஓம் ஸ்ரீ வாணி சரஸ்வதி வாக்தேவி வீணாதாரிணி பாலயமாம் வேதசாஸ்திர பரிபாலினி தேவி வித்யாரூபிணி பாலயமாம் பகவதி பாரதி கிருவாணி பன்னாகவேணி பாலயமாம். வெள்ளை கலை உடுத்தி வெள்ளை பனி பூண்டு வெள்ளை கமலத்தில் வீற்றிருப்பாள் வெள்ளை அரியாசனத்தில் அரசோடு என்னை சரியாசனம் வைத்த தாயே சரஸ்வதி வாணி அருள்வாய்னி இசை தரவாய்னி எங்கள் உள்ள கோவிலிலே உறைந்து நிற்பாய் நீ இங்கு வருவாய் நீ அனைத்தும் தருவாய் வேணி மாதா கள்ளமில்லா வேண்டுதல்களையும் அன்பர்களுக்கு நல்ல ஞானத்தையும் தந்தருள வேண்டி வாணி சரஸ்வதியை வேண்டுகின்றேன். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே ஸ்ரீ வாக்தேவி சரஸ்வதி நாயகியே எல்லாம் வல்ல உலகை காக்கும் பரம்பொருளா ஆதிசிவனாரின் அருளாசியோடும் எங்களுக்கு நல்ல ஞானத்தினை தந்தருளும் சாயிநாதரின் குரு அருளாலும் எங்களது குலதெய்வங்களின் ஆசியாலும் எங்களது பெற்றோர்களின் முன்னோர்களின் ஆசியாலும் நாங்கள் படிக்கின்ற அனைத்து விதமான கல்வி செல்வங்களும் எங்களுக்கும் எங்களது மாணவ மாணவிகளுக்கும் நல்ல கல்வியும் நல்ல ஞானமும் நல்ல வைராக்கியமும் நீண்ட ஆயுளும் தேக ஆரோக்கியமும் எடுத்த காரியத்தினை சிரத்தையுடன் முடிக்கின்ற நல் ஆசிகளும் நாங்கள் படிக்கின்ற அனைத்து விதமான பாடங்களில் நற்புரிதலும் தர வேண்டி நாங்கள் எழுதுகின்ற அனைத்து விதமான பரீட்சைகளிலே முதல் மதிப்பெண் கிடைக்க வேண்டி நாங்கள் மனதில் நினைக்கின்ற நல்ல கல்வியும் மேதாவிலாசமும் எங்களுக்கு தந்தருள வேண்டி எங்களுக்கு நல் ஒழுக்கத்தையும் சத்ஞானத்தையும் அறிவாற்றலும் பேச்சாற்றலும் எழுத்தாற்றலும் ஞாபக சக்தியும் நல்ல புரிதலும் தந்தருள வேண்டி நாங்கள் செய்கின்ற லக்ஷ்மி ஹயக்ரீவ வாக்தேவி யாகத்தின் பரிபூரண பலனும் எங்களுக்கும் எங்களை சார்ந்த மாணவ செல்வங்களுக்கும் கிடைக்குமாறு சரஸ்வதியை வேண்டுகின்றேன். ஓம் ஸ்ரத்தா மேதா பிரக்ஞா வித்யா புத்திம் ஸ்ரீயம்பலம் ஆயுஷ்யம் தேஜ ஆரோக்கியம் தேகிமே பரமேஸ்வரி ஞானானந்த மயம் தேவம் நிர்மலஹ ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவ உபாஸ்மஹே. ஓம் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் அம்சமான ஹயக்ரீவ சுவாமியே போற்றி போற்றி.
साईनाथ महाराज की, साईनाथ महाराज की. போதுமா பூஜையெல்லாம்? இதுக்கு மேலே உட்கார முடியாது. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு 2 மணி நேரம் உட்காந்துருக்கீங்க, ஃபோன் பார்க்காம யார்கிட்டையும் பேசாமல். சந்தோஷம், மகிழ்ச்சி. இந்த பூஜையின் பலன் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடச்சி நல்ல ஞானத்தோடையும் நல்ல ஆற்றலோடையும் நல்ல பரீட்சையில் நல்லா எழுதி படித்ததெல்லாம் நல்லா ஞாபகம் வந்து எழுதி முதல் மார்க் வாங்கணும் எல்லாரும். அடுத்து என்னெல்லாம் படிக்கிறீங்களோ அதை விருப்பப்பட்ட படிப்பை நீங்கள் படிக்கணும், சரியா? இன்றைய தினம் நமது ஞான சாய்பாபா ஆலயத்தின் சார்பாகவும் Gopuram Tv சார்பாகவும் இன்றைய தினம் வித்யாலட்சுமி ஞான சரஸ்வதி ஹயக்ரீவர் ஹோமம் நம்ம வந்து தொடர்ந்து இப்போ எத்தனை 8வது வருஷம் பண்ணிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் எங்கே வெளியில் பந்தல் போட்டு தனித்தனி குண்டங்கள் போட்டு பண்ணோம். அப்போ போக போக கொரோனா வந்து அப்படியே விட்டுட்டோம். போன வருஷம்லாம் சிம்பிளாக பண்ணிட்டு இருந்தோம். இப்போ இந்த வருடம் பண்ணும்போது நான் பிரசாத்தை நான் ஃபோன் பண்ணினா இந்த மாதிரி ஹயக்ரீவர் ஹோமம் தேர்வு எழுது வித்யாலட்சுமி ஞான சரஸ்வதி ஹயக்ரீவர் ஹோமம் பண்ணோம் அப்படின்னு. அது நல்லா பண்ணிடலாமே அப்படின்னாங்க. அதுவும் பாருங்க, Gopuram Tv ஞான சாய்பாபாவும் சேர்ந்தே பண்ணிடலாம், யாருக்கிட்டையும் எந்த கட்டணமும் வேண்டாம், நம்ம சார்பாக பண்ணி பசங்கள்லாம் நல்லா படித்து நல்லா இருக்கட்டும்னு அன்னைக்கு சொன்னார். அதனால இன்னைக்கு அதனால எந்த கட்டணமும் எதுவும் இல்லாமல் நம்ம வந்து எல்லாம் நல்லா படிக்கணும், நல்லா இருக்கணும். நீங்கள் எல்லாம் நல்லா இருந்தால் பாபாவை பார்த்துப்பீங்க. அப்புறம் படித்து நல்லா வேலைக்கு போயிட்டாங்கன்னா அப்புறம் எல்லாம் செய்வாங்க, அவங்க பென் வாங்கி கொடுப்பாங்க, அவங்க நோட்டு புக் வாங்கி கொடுப்பாங்க, அவங்க சாப்பாடு போடுவாங்க. அதனால் நீங்களாம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு இன்றைய தினம் இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் பாபாவோட பரிபூர்ண ஆசீர்வாதத்தோடையும் வித்யாலட்சுமி ஹயக்ரீவ ஞான சரஸ்வதியோட பரிபூர்ண ஆசீர்வாதம் பெற்று நன்னா இருக்கணும், நன்னா படிக்கணும்னு பாபாட்ட நான் வேண்டிக்கிறேன். இப்போ நம்ம Gopuram Tv Prasad அண்ணா அவர்கள் 2 வார்த்தைகள் பேசி உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணட்டும். சாய்நாத் மகாராஜுக்கு.
முதல்ல சாய்நாதருக்கு நன்றி சொல்லணும், நம்ம எல்லாரையும் இன்னைக்கு கூப்பிட்டு வந்தது இல்லையா? இன்னைக்கு லட்சக்கணக்கான மக்கள் இருந்தாலும் இத்தனை பேரையும் அழைத்தேன். அவர் பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருக்காரு, அதனால கூப்பிட்டு வந்திருக்காரு. முதல்ல நம்ம எல்லாரும் ஞான சாய்பாபாவுக்கு ஒரு பெரிய thanks பண்ணிடுவோம் நம்ம. அப்புறம் குழந்தைங்களுக்கு நான் ரொம்ப நேரம் பேச மாட்டேன், தப்பா நினைக்காதீங்க. மணிகண்டன் மாதிரி கேள்வியெல்லாம் கேட்க மாட்டேன். ஏன்னா நீங்களாம் கேள்விக்கெல்லாம் பயந்து பயந்து இங்கே ஓடி வந்திருக்கீங்க இறைவன்கிட்ட. இங்கே பார்த்தா இவர் கேள்வியாக கேட்டு அடுக்கிறாரு ஃபுல்லாக. அதுவும் திருக்குறள்லாம் கேட்டால் என்ன பண்ணுறது? எனக்கே 2 தான் தெரியும். ஏன்னா அந்த 2 2 4 மார்க் வாங்கினா போதும்னு நினச்சி வந்திருக்கேன் இல்லையா? சரி, நல்லா படிக்கணும். படிப்பு தான் நம்ம கூட வரும், மீதி எதுவுமே வராது. நண்பர்கள், முதல்ல இந்த கம்பேரிசன் விட்டுருங்க. பெற்றோருக்கு ஒரு அட்வைஸு, தயவுசெய்து கம்பேர் பண்ணாதீங்க குழந்தைங்களை. அவன் பாரு நல்லா படிக்கிறான், இவன் பாரு நல்லா படிக்கிறான், அந்த எதிர் வீட்டு பையன் மார்க் வாங்கிட்டு, அதெல்லாம் வேண்டாம். நம்ம குழந்தைக்கு ஒரு திறமை உண்டு, தனித்திறமை உண்டு. அதில் அவனை அது என்னன்னு நீங்கள் முதல்ல அதை அவன்கிட்டேருந்து அதை கொண்டு வாங்க. அவன்கிட்ட மனம் விட்டு பேசுங்க. அவன் என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறானோ அதை படிக்க வைங்க.
நீங்க டாக்டர் ஆகணும்னு முடிவு பண்ணி அந்த பையன் டாக்டர் ஆக்கிடாதீங்க, அதெல்லாம் தப்பு. அப்படியெல்லாம் குழந்தைக்கு என்ன பிடிக்கும் அதுதான். என் பொண்ணு ஃபேஷன் டிசைனிங் படிக்கணும்னு ஆசைப்பட்டா அவளை அதை படிக்க வச்சிருக்கேன் நான், இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கா. ஸோ அது போல தான் இருக்கணும். அவங்களுக்கு எது பிடிக்கும் அதை தான் படிக்க வைக்கணும். அப்பதான் அது நல்ல பிரமாதமா வருவாங்க. அவங்களுடைய அந்த உந்துதல் வேற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு பிடிச்சதுல படிக்க வச்சோம்னா அவங்க டாப்ல போயிட்டே இருப்பாங்க அழகா. அதே போல இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் சொல்றேன், எண்ணம் போல் வாழ்க்கை அமையும். அதனால் நல்ல எண்ணங்கள் மட்டும்தான் வேணும், எந்த தீய எண்ணமும் நமக்கு வேண்டாம். நம்ம கூட சேனல்ல அடிக்கடி சொல்லியிருந்தேன் நான், பாபாவுக்கு விரதங்கள் கிடையாது, ஒரே ஒரு விரதம் மட்டும் பாபா அலோடு. என்ன விரதம்னு கேட்டீங்கன்னா உணர்வு விரதம். ஒரு நாள் வாரத்துல ஒரு நாள் வந்து நம்முடைய தீய எண்ணங்கள் கெட்ட செயல்கள் எல்லாத்தையும் விரதமாக பாபா கொடுத்துட்டுன்னா அவர் எடுத்துக்க போறது இல்லை, அதை அழிச்சிருவாரு. அங்க போனா எப்படி நம்முடைய கர்மாக்களை அழிக்கிறாரோ அது போல எல்லாத்தையும் அழிச்சிருவாரு. அதனால நம்ம எல்லாம் பிரமாதமா அவருடைய பாதங்கள் சரணடைவோம். நல்லா எழுதுங்க, நல்லா படிங்க, அற்புதமாக படிக்க வேண்டும். அந்த ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் அந்த மந்திரத்தை குழந்தைங்களுக்காக பேரண்ட்ஸ் அத்தனை பேர் எழுத ஆரம்பிங்க. நாளைக்கோ நாளைக்கு எக்ஸாம் ஆரம்பிக்குது. தினம் தினம் 18 முறை தான், ரொம்ப ஜாஸ்தி கிடையாது. என் பொண்ணுக்காக நான் எழுதலை, என் ஒய்ஃப் எழுதுனா, அப்புறம் அவளே எழுத ஆரம்பிச்சா, பிரமாதமா எழுத ஆரம்பிச்சா. அவ அற்புதமா மார்க் வாங்கி பாஸ் பண்ணா. இன்னைக்கு அவ +2 முடிச்சு இன்னைக்கு காலேஜ் வந்தாச்சு இன்னைக்கு. ஸோ இதெல்லாம் தான் உதாரணம், இதெல்லாம் தான். அதனால நான் என்ன சொல்றேன்னா, அழகா குழந்தைங்களுக்காக நம்ம எழுதுவோம், அவங்கள டிஸ்டர்பே பண்ண வேண்டாம், அவங்க படிக்கட்டும். இந்த ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் 18 முறை நம்ம எல்லாரும் எழுதுவோம், அற்புதமாக எழுதுவோம். நானும் டெய்லி ஜெபிக்கிறேன். இந்த குழந்தைகள் பிரமாதமா எக்ஸாம் எழுதுவாங்க. அந்த தேர்வு எழுதும் அந்த தேர்வு திருத்துறாங்க பாருங்க, அவங்களே மிரண்டுருவாங்க, என்னடா குழந்தைங்களாம் இவ்வளோ பிரமாதமா மார்க் வாங்கியிருக்காங்களேன்ட்டு. அதனால அப்படி ஒரு அற்புதமான ஆசீர்வாதத்தை சாய்நாதர் உங்க அத்தனை பேருக்கு கொடுப்பாருங்கிறதுல எள்ளளவும் எனக்கு சந்தேகம் கிடையாது. அற்புதமாக உங்க எல்லாருக்கும் ஆசீர்வாதம் கொடுப்பாரு. நம்ம எல்லாரும் ஒரு 3 முறை நம்ம சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லுவோமா? இன்னைக்கு ஒரு கூட்டு பிரார்த்தனை செய்வோம், பிரமாதமா கூட்டு பிரார்த்தனை செய்வோம். நம்ம எல்லாரும் எல்லாவற்றுக்கும் கூட்டு பிரார்த்தனை செய்வோம். இன்னைக்கு குழந்தைங்க படிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, யாரெல்லாம் வேலைக்கு காத்துக்கிட்டு இருக்கீங்களோ உங்க அத்தனை பேருக்கும் வேலை கிடைக்க வேண்டும். ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கணும். என்னெல்லாம் உங்களுடைய பிரார்த்தனை இருக்கோ, நியாயமான கோரிக்கைகள் அத்தனையும் சாய்நாதர் நிறைவேற்றி கொடுப்பார். அதற்காகத்தான் அந்த மந்திரம் சொல்லுவோமா? ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். குழந்தைங்க அற்புதமாக எக்ஸாம் எழுதுறதுக்காக இந்த ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் ஒரு 3 வாட்டி. ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம், ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம், ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம்.
சதமானம் பவதி சதாய புருஷ ஆயுஷ்யேவேந்திரதே பிரதிதிஷ்டதி. சர்வாபீஷ்டபலப்பிராப்தி சாயிநாத பரிபூர்ண பிரசாத சித்திரஸ்து. சாய்நாத் மகாராஜ் கி. ஓம் ராஜாதிராஜாய பிரசக்ய சாகினேஹ நமோ வயம் வைः சிரவணாய குர்மஹே சமே காமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வைः சிரவணோ ததாது குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः. ஷிரடிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹி தன்னோ சாயி பிரச்சோதயாத். இப்போ மகா தீபாராதனை போகிறது, அதையும் தரிசனம் பண்ணிங்கோ. ஓம் சோமோ வா ஏதஸ்ய ராஜ்யமாதத்தே யோ ராஜாசன் ராஜ்யோ வாசோ மே நஜதே தேவசுவாமேதானி ஹவீகும்ஷி பவந்தி ஏதாவந்தோ வை தேவானாகும் சவாஹ ச ஏவாஸ்மை சதான் பிரயச்சந்தி தயேனம் புனః வந்தே ராஜ்யாய தேவசோ ராஜா பவதி. ஷிரடிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹி தன்னோ சாயி பிரச்சோதயாத். சாய்நாத் மகாராஜ் கி, சாய்நாத் மகாராஜ் கி, சாய்நாத் மகாராஜ் கி.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.